அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். குச்சனூர் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் கோயில், திருக்கொள்ளிக்காடு என்று சொல்லக்கூடிய பொங்கு சனீஸ்வரர் கோயில் எல்லாம் போயிட்டு வருவது விசேஷமான பலனை தரும். ஜென்ம சனியில் இருக்கிறீர்கள். அடுத்த 2.5 ஆண்டு காலத்திற்கு உடற்பயிற்சி மட்டும்தான் மிக மிக முக்கியமான பரிகாரம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தேக ஆரோக்கியத்தில் BP, low BP, hormonal imbalance பெண்களுக்கு பார்த்துக்கொள்வது மிக மிக முக்கியம். அசிடிட்டி வரக்கூடாது. கழிவு பாதை க்ளீனாக இருப்பது மிக மிக முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். சுறுசுறுப்புக்கு பங்கமில்லாமல் பார்த்து கொண்டால் விசேஷம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் தேகாரோக்கியம், பெற்றோர் பெரியோருடைய தேகாரோக்கியம், இரத்தமந்த உறவுகளுடன் சிறிய வாக்குவாதங்கள் கூட கூடவே கூடாது. ஏழரை சனியில் ஜென்ம சனியில் தொழில் கிடைக்கும், உத்தியோகம் கிடைக்கும், வியாபாரம் கிடைக்கும், பண வரவுக்கு உண்டான அமைப்பு ஏற்படும். இளம் வயதை சார்ந்த மீனராசிக்காரர்கள் திடீர் அதிர்ஷ்டசாலிகளாகுவார்கள். பெரிய பொறுப்புகளுக்கு வருவார்கள். இடமாற்றத்திற்கும் தொழில் மாற்றத்திற்கும் உத்தியோக மாற்றத்திற்கும் அடிமை தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும், லாபம் அனுகூலம் காணப்படும், தெய்வ மார்க்க பயணங்கள் கிடைக்கும், கோயில் திருப்பணிகளை செய்யக்கூடிய பிராப்தம் ஏற்படும், உழவார பணிகளை செய்யக்கூடிய பிராப்தம் ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் நிச்சயமாக ஏற்படும். சுபிட்சத்திற்கு குறைவில்லாமல் இருக்கும் என்பதை மீனராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ளலாம். வேற்றுமொழி மனிதர்களால் அதிகம் ஆதாயம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மீனராசிக்காரர்கள். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முயற்சி ஆனந்தம், பேரானந்தம், சந்தோஷம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உறவு முறையில் இருந்த சிக்கல்களெல்லாம் தீர்வது ஆச்சரியமோ ஆச்சரியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவு பல விதத்தில் நம்பிக்கை ஏற்படும். கடல் கடந்து பயணம், கடல் கடந்த தொழிலெல்லாம் அதிகமாக செய்யக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். சிறிய தேக உபத்திரம் காணப்பட்டாலும் ஒரு நாள் 2 நாள் ஓய்வு எடுப்பதோ இல்லை மருத்துவமனையிலிருந்து புது புது மனிதராக மாறி வருவதோ ஏற்றத்தை ஏற்படுத்தும். சுபவிரயம், வீடு கட்டுறது, நிலம் கட்டுவது, மண் வாங்குவது, இன்டீரியர் செய்வது, புது கடன்கள் என்றாலும் தொழிலுக்காகவோ அல்லது வசதிகளுக்காகவோ பெருக்கிக் கொள்ளலாம். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு இல்லாமல் பார்த்துக்கொள்வதும், குடும்பத்தில் புது உறவுகளுக்கு உண்டான உத்தரவாதம் ஏற்படுவதும், ஜென்மசனியிலும் எல்லா விதமான சுபகாரியங்களும் நடக்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். 70 வயது 80 வயதில் இருக்கக்கூடிய மீன ராசிக்காரர்கள் மட்டும் சிறிது கவனமாக இருப்பது, வழுக்கலான இடங்கள், படிக்கட்டுகள், அவசரப்படுவது, யார் எப்பேற்பட்ட விஐபியே வந்தாலும் கடவுளே வந்தாலும் மொல்லமாக நடந்து போய் கதவை திறப்பது தான் முக்கியம். ஏனென்றால் பாதத்தில் தான் பிரச்சனை காட்டுவதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். இதுவரை மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுக்கு தமிழ் வருடமான 39வது தமிழ் வருடம் என்று சொல்வார்கள். 60 வருடத்தில் விஸ்வாவசு தமிழ் வருடத்தில் எல்லா விதமான நலன்களும் எல்லா விதமான சந்தோஷத்தையும் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய பலன்கள் இதுவரை பார்த்தோம். நீங்கள் அனைவரும் எல்லா விதமான சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் பெற வேண்டும் என்று எல்லா வல்ல ஸ்ரீ ராகவேந்திர மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு பிற எல்லோருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு முறை கூறிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.